Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by eduquest, eduquest online classes, eduquest digital marketing, eduquest medical coding, eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பயம் என்பது வெற்றிக்கு முதல் எதிரி. பயங்களே மனிதர்களையும் சந்தர்ப்பங்களையும் உபயோகித்துக் கொள்வதிலிருந்து தடுக்கிறது. பயமே உடல் வலிமையை குறைக்கிறது. இதை பற்றி பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் பய உணர்ச்சி முற்றிலும் உளவியல் சம்பந்தப்பட்டதே. கவலை, பயம், பதபதப்பு, அவமானப்படுத்தப்படுதல் எதிர்மறை கற்பனைகளினால் உருவானவையே. ஆனால் இந்த பயங்களை புரிந்து கொண்ட மாத்திரத்தில் அவை போய்விடாது. பயம் என்பது வெகு உண்மையானது. பயம் என்பது வெற்றிக்கு முதல் எதிரி. பயங்களே மனிதர்களை சந்தர்ப்பங்களை உபயோகித்து கொள்கிறது. பயமே உடல் வலிமையை குறைக்கிறது. பயமே நோய்களை கொண்டு வருகிறது. உடல் இயக்கத்தில் பெரும் இடையூறுகளை கொண்டு வருகிறது. வாழ்க்கையை குறுக்குகிறது. பேச வேண்டும் என்று நினைக்கும் வார்த்தைகள் வாயிலிருந்து வெளிவராமல் இருக்கச் செய்கிறது பயமே. அதாவது நிச்சயமற்ற நிலைமையும் நம்பிக்கையின்மையும் நாட்டிற்கு ஏன் பொருளாதார பின்னடைவை கொண்டு வருகிறது என்பதை விளக்குகிறது. பயத்தின் காரணத்தினாலேயே லட்சக்கணக்கானவர்கள் எதையும் சாதிக்க முடிவதில்லை என்பதையும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. உண்மையிலேயே பயம் என்பது அமானுஷ்ய வலிமையை கொண்டது.
ஏதோ ஒரு வழியில் வாழ்க்கையில் அடைய நினைப்பதை அடைய விடாமல் தடுக்கிறது. ஏதோ ஒரு வகையில் ஆட்கொள்ளும் இந்த பயம் ஒரு வகையான உளவியல் பூர்வமான தொற்று நோயே. எப்படி உடலில் ஒரு தொற்று நோய் ஏற்பட்டால் அதை உடனே கவனிக்க முற்படுகிறோமோ, அப்படியே இந்த தொற்று நோயையும் குணப்படுத்தலாம். பயம். அந்த பயத்தை குணப்படுத்த முறையான சிகிச்சைகள் இருக்கின்றன. நல்ல பலனளிக்கும் சிகிச்சைகளும் இருக்கின்றன. நிவாரண முயற்சிகளை எடுப்பதற்கு முன்பு முதலில் தேவையான நம்பிக்கையை மனதில் உருவாக்கி கொள்ளுங்கள். எவருக்குமே பிறந்த அளவிலே நம்பிக்கை தோன்றி வளர்ந்து விடுவதில்லை. எவரெல்லாம் நம்பிக்கையை முக்தியில் பிரகாசிக்க நடந்து கொள்கிறார்களோ, எவரெல்லாம் நம்பிக்கையை முகத்தில் பிரகாசிக்க நடந்து கொள்கிறார்களோ, எவரெல்லாம் கவலைகளை விட்டு ஒழிக்கிறார்களோ, எங்கு எந்த சூழலிலும் வெற்றி வாகை சூடி வருகிறார்களோ, அந்த நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அடைந்தவர்கள்தாம். பயத்தை விட்டு கடுமையான பிரச்சனைகளை எதிர்நோக்கும் பொழுது நாம் பயம் அறியா இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.